மாணவர்களுக்கு இஞ்ஞாசியார் 2 செய்தி கொடுக்கிறார். ஒன்று, புத்தகங்களை வாசிக்கிறது ஒரு மனுஷனை மனம் மாற்றிவிடும். உண்மையிலேயே நல்லா வாசிப்பு இருந்ததென்றால் நம்ம யோசிக்க செய்யும். அது உண்மையான மடைமாற்றத்திற்கு, மனமாற்றத்திற்கு இட்டு செல்லும். ரெண்டாவது, இஞ்ஞாசியார் பயன்படுத்துகிற மாஜிஸ்ன்ற வார்த்தை. இந்த மாஜிஸ் என்ற வார்த்தைக்கு பொருள் என்னென்னா இன்னும் அதிகமாக. அதாவது எனக்கு இவ்வளோ போதும், இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா கிடையாது. என்னால் இன்னும் அதிகமாக செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இஞ்ஞாசியார் மாஜிஸ் என்ற வார்த்தை மூலமாக கொடுக்கின்றார். இந்த இரண்டும் மாணவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்ற பாடமாகும். அன்புக்குரிய CHRIS TV நேயர்களுக்கு எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூலை மாதம் 31ஆம் நாள் உலகத்தில் இருக்கின்ற எல்லா இயேசு சபை நிறுவனங்களும் இயேசு சபையை தோற்றுவித்த புனித லொயோலா இஞ்ஞாசியாரை நினைவு கூர்ந்து அவருடைய நாம விழாவை கொண்டாடுகின்றது. இயேசு சபையை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். தமிழகத்திலே இருக்கின்ற திருச்சபையானது இயேசு சபையாளர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு திருச்சபை. 1836 மதுரைக்கு 4 இயேசு சபையாளர்கள் பிரெஞ்சு தேசத்திலிருந்து வருகின்றார்கள். அந்த நால்வரில் இருவர் திருச்சி மதுரையிலும், இருவர் பாளையங்கோட்டை மற்றும் தென்பகுதிகளிலும் வாழ்ந்தார்கள். மதுரை என்பது ஒரு தனி மிஷனாகவே கருதப்பட்டது. நியூ மதுரை மிஷன் என்று கூறுவார்கள். அதற்கு பின் வந்த அனைத்தும் இப்பொழுது இருக்கின்ற இயேசு சபையெல்லாம் நியூ மதுரை மிஷன், புதிய மதுரை மிஷன் என்று. மதுரையிலிருந்து லொயோலா இஞ்ஞாசியாரை வாழ்த்துவது என்பது நமது பெருமை. உங்கள் அனைவருக்கும் மதுரையிலிருந்து இயேசு சபையை தோற்றுவித்த புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய நாம விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசு சபைக்கு வித்திட்ட புனித லொயோலா இஞ்ஞாசியார் தொடங்கி தற்போது நம்மிடம் இருக்கின்ற திருத்தந்தை பிரான்சிஸ் வரை லட்சக்கணக்கான இயேசு சபையாளர்கள் இந்த உலகின் மாற்றத்திற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே இயேசு சபையின் முதல் மறைசாட்சி கிரிமினாலி, ஆண்டனி கிரிமினாலி, பிரான்சிஸ் ஜெவேரியார், அருளானந்தர், ராபர்ட் டி நோபிலி, வீரமாமுனிவர் என பலர் நமது தமிழக திரு அவையை வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற கத்தோலிக்கர்கள் இயேசு சபையாளர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் என்பது ஒரு மிகப்பெரிய பெருமை. இதற்கெல்லாம் காரணமாக இருந்த புனித லொயோலா இஞ்ஞாசியாரை நாம் வாழ்த்துகின்றோம். சென்னையில் இருக்கின்ற லொயோலா கல்லூரி, திருச்சியில் இருக்கின்ற வளனார் கல்லூரி, மதுரையில் இருக்கின்ற அருளானந்தர் கல்லூரி, பாளையங்கோட்டையில் இருக்கின்ற சவேரியார் கல்லூரி என பல கல்லூரிகளையும் பல விதமான பள்ளிகளையும் உண்டாக்கி அவற்றை வழிநடத்துகின்றவர்கள் இயேசு சபையாளர்கள். உலகமெங்கும் நீங்கள் கணக்கு பார்த்தீர்கள் என்றால் 2000த்திற்கு மேலான பள்ளிகளையும் 200க்கு நெருக்கமான பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளையும் இயேசு சபையாளர்கள் தோற்றுவித்திருக்கின்றார்கள். பல லட்சக்கணக்கான மாணவர்கள் உலகமெங்கும் இயேசு சபை கல்வியை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த இயேசு சபைக்கு மூலகர்த்தாவாக இருந்த புனித லொயோலா இஞ்ஞாசியாரைத்தான் நாம் ஜூலை மாதம் 31ஆம் நாள் கொண்டாடுகின்றோம். புனித லொயோலா இஞ்ஞாசியாரிடமிருந்து நாம் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். கல்வி புரட்சி செய்தவர் என்று நான் கூறினேன். அந்த கல்வி புரட்சி இறக்க இருக்கின்ற அந்த நேரத்தில் ஏறக்குறைய 60 பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அந்த இயேசு சபையாளர்களை the great educators of Europe என்று பெயரிட்டு அழைத்தார்கள். ஐரோப்பியாவுடைய கல்வியாளர்கள், மிகப்பெரிய மிகச்சிறந்த கல்வியாளர்கள் என்று அவர்களை அழைத்தார்கள். ஏன், எப்படி அழைத்தார்கள்? ஏனென்றால் இவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த கல்வி என்பது மாணவர்களுடைய அனுபவத்திலிருந்து ஆரம்பித்தது. அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய புரட்சி. எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொருவரும் தான் பெற்ற அனுபவத்தை அவர் எவ்வாறு அவர் அந்த பாம்பலோனா கோட்டையில் பெற்ற அனுபவம் என்பது கேனன்பால் எக்ஸ்பீரியன்ஸ் நாம் கூறுவோம். அந்த அந்த அனுபவம், அந்த குண்டடிப்பட்டு மீண்டும் புது மனிதனாக வளர்ந்த அந்த ஒரு அனுபவம் என்று மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் வளர்ந்து வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியாக அவர் செய்தார்கள். யாரெல்லாம் கல்வி பயில முடியாமல் துயரப்பட்டார்களோ, கஷ்டப்பட்டார்களோ அவர்களை படிக்க வைத்தார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய புரட்சியாக அன்றைய தினம் கருதப்பட்டது. இன்றும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. முதல் பாடமாக. இரண்டாவது பாடமாக ஒரு குறிக்கோளை எடுத்து விட்டோம் என்றால் நாம் அதிலிருந்து சிறிதளவும் பிசகி விலகிவிடக்கூடாது என்பதை மிக தெளிவாக புனித இஞ்ஞாசியார் கூறுகின்றார். 33 வயதில் சிறுவர்களோடு உட்கார்ந்து லத்தீன் படிக்கின்றார். இந்த மனது எப்படி வரும்? ஏனென்றால் அவர் வைத்த குறிக்கோளிலிருந்து அவர் விலகிவிட விரும்பவில்லை. இது நம் அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய பாடம். நாம் எந்த குறிக்கோளை நோக்கி செல்கின்றோமோ அதிலிருந்து சிறிதும் விலகாமல் செல்வதென்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மூன்றாவது, கிறிஸ்துவினால் ஆட்கொள்ளப்பட்ட யாரும் பழைய ஆட்களாக இருக்கப் போவது கிடையாது. அவர்கள் புது ஆட்களாக மாறுவார்கள் என்று. போர் வீரனாக ஒரு உலகத்தை கையாள வேண்டும் என்று நினைத்த அவர், அவருக்கு பிடித்த அரசியை மணமுடித்து வாழ வேண்டும் என்று நினைத்த அவர் 360 டிகிரி மாற்றமடைந்த ஒருவராக அவர் மக்களுக்காக சேவை புரிவதில் டு சேவ் the souls என்ற அவருடைய குறிக்கோளை வைத்துக் கொள்கின்றார். டு சேவ் the souls, ஆன்மாக்களை காப்பது, அதுதான் அவருடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. நான்காவதாக, அவர் எதை செய்தாலும் நான் எனக்காக செய்யவில்லை, மாறாக நான் செய்வதெல்லாம் இயேசுவினுடைய அதிமிக மகிமைக்காக. நீங்கள் எல்லா இயேசபை கல்லூரிகள் பள்ளிகள்லாம் பார்ப்பீங்க, AMDGன்னு பார்ப்பீங்க. அது என்ன? அத் மெயோரம் டெய் குளோரியம்னு என்ன? எல்லாம் இறைவனின் அதிமிக மகிமைக்காக. அப்போ என்னுடைய பெருமையோ என்னுடைய புகழோ கிடையாது, எல்லாம் கடவுளுடைய புகழுக்காகவும் மகிமைக்காகவும் இருப்பது என்பதை நாம் அதையும் கற்றுக்கொள்கின்றோம். ஐந்தாவதாக, இந்திய திரு அவை புனித இஞ்ஞாசியாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே அவர் பொபடில்லா என்பவரையும் சைமன் ராட்ரிக்ஸ் என்பவரை மட்டும்தான் இந்தியாவுக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தார். அவர்களில் ஒருவருக்கு சுகமில்லாமல் போய்விட்டது. ஆனால் அவர்கள் இருவரும் வர முடியவில்லை என்றவுடன் தனது நெருங்கிய நண்பர் பிரான்சிஸ் சவேரியாரை கேட்கின்றார், நீ இந்தியாவிற்கு செல் என்று. உடனே அவர் ஏற்றுக்கொள்கின்றார். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த நட்பு என்பது, அவர்கள் கொண்டிருந்த அந்த நட்பு என்பது அது கூட இறைவனுடைய மகிமைக்காக நற்செய்தியை அறிவிப்பதற்காக இருப்பது என்பது ஒரு புதிய ஒரு கருத்து. நட்பை நம்ம சாதாரணமாக கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துறதெல்லாம் இருக்கும். ஆனால் இவர்கள் இருவரும் அந்த நட்பினை கூட கைவிடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதற்காக? நற்செய்தியை உலகமெங்கும் பரப்புவதற்காக. இந்த பாடம் நமக்கு மிக முக்கிய பாடம். நமது நட்பு, நமது சொந்தம், நமது உறவுகள் அனைத்துமே இறைவனுக்காக இருக்கின்றது என்பதை இவர்கள் இருவரும் நமக்கு நிரூபித்து காட்டுகின்றார்கள். அது ஒரு வாழ்க்கை பாடமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நாடெங்கிலும் சென்று, ஒவ்வொரு நாட்டிற்கும் சென்று எவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் போதனையை எடுத்துரைக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இது இஞ்ஞாசியாருடைய ஆன்மீகம். இஞ்ஞாசியார் ஒரு தியானத்தில் கூறுவார், இந்த உலகில் வசிக்கின்ற எல்லோருமே, பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லாருமே திருப்பயணிகளாக இருக்கின்றோம். கடவுளிடமிருந்து நமது திருப்பயணத்தை தொடங்கி மீண்டும் கடவுளிடமே முடிப்போம். இந்த பயணத்தில் ஒவ்வொருவராக வந்து சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் வாழ்கின்ற காலத்தில் இந்த உலகினுடைய வளர்ச்சிக்காகவும் நன்மைக்காகவும் பலருடைய மீட்பிற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வாழ வேண்டும் என்ற மகா பெரும் கருத்தினை விட்டு சென்றிருக்கின்றார் புனித லொயோலா இஞ்ஞாசியார். அவருடைய புகழ் ஓங்கட்டும். நன்றி.